யாருக்கு சப்போர்ட்? உசுரை கொடுத்து ஏன் சப்போர்ட் பண்றீங்க அவங்களுக்கு?
அது ஒரு உணர்வு. இங்க பாருங்க, முடியல கிளம்பிட்டு அதெல்லாம் கிளம்பிட்டு அதை பத்தி அது நம்ம தெரு டீம். அது
அப்ப ஃபுட்பால் சொன்னா உங்களுக்கு உசுரே கொடுப்பீங்க.
வேற பாருக்கள் அடிச்சுக்கிறேன் காலில். வேற எப்போ நானா நான் அடிச்சுக்கிறேன் எக்கச்சக்கமா.
எத்தனை கோல் அடிச்சுப்பீங்க? ஆ,
இங்க இல்ல அங்க.
இந்த நைட் மேட்ச் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது?
இது போன்ற பல உதவிய முழு அனுசரணையும் வழங்கி தந்த என்றும் எப்பொழுதும் உதைப்பான் உதைப்பாந்தாட்டம் உதைப்பாந்தாட்டம் வரலாற்றிலே தன்னுடைய
லீக்ல எமீன் அவரும் அவருடைய டீமும் சேர்ந்து ஃபுட்பாலை ஒரு நல்ல ஒரு நிலைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான நிலைக்கும் கொண்டு செல்வதற்கு கடும் முயற்சி எடுத்துக்கொண்டு.
புத்தளத்துல இந்த மாதிரி ஒரு மேட்ச் பாத்தீங்களா?
கண்டிப்பா இல்ல, இதுதான் first time.
First time.
First time.
யாருக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க? லிவர்பூல். லிவர்பூலா? எப்படி மேட்ச் எப்படி இருக்குது?
காலேஜ் உரிமையாளர் இல்ஹாம் வைசாக், ஈஷா உரிமையாளர் ஹப்ரா எஸ் கிளாஸ் உரிமையாளர் சுஜா.
நல்லா. ஆ? வேற லெவல்ல இருக்குது. யாருக்கு சப்போர்ட் நீங்க? நீங்க மாமா வந்து யாருக்குமே சப்போர்ட் இல்ல, பொதுதான். புத்தளத்துக்கு அஹ், ஒரு வெளிநாட்டு பிளேயர் விளையாடுறதுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். அஹ், நாங்க சின்ன வயசுலயே படிச்சிருக்கிறோம். I am from நைஜீரியான்னு சொன்னா முருகன் தான் சொல்லுவோம். Where from?
I'm from Nigeria.
How to feel the Puttalam?
It's, it's a good atmosphere.
Good.
Yeah, good atmosphere.
How many years you sport?
I've been doing sports since when I was born. Since when I was born.
Ah,
Yeah, from very tender age till now.
சரி sir, thank you so much.
Yeah, thank you too.
Thank you, thank you.
Thank you.
உண்மையிலேயே ஏறாவூர்ல இருந்து எங்களுடைய புத்தளத்துக்கு வந்திருக்கிற பெஸ்ட் பிளேயர் முஸ்தாக் அப்படின்னு சொன்னா பொதுவாக அவர் அவரை மேட்ச் வந்து கூடுதலா நீங்க பார்த்துருப்பீங்க.
அனுசரணையின் ஊடாக நடைபெற்றிருந்த விருது பணமாய ஏற்பாட்டிய அணிகளை நான்குக்கு மூன்று கோலை வரையில் மூன்று அணி செய்து மாபெரும் வெற்றி கிண்ணத்தினை சுவீகரித்துக்
இருந்தாலும் கூட எங்கட புத்தளத்துக்கு வந்தது கூட ஒரு சந்தோஷமான விஷயம். அஹ் கண்டிப்பா நீங்க புத்தளத்துக்கு வந்த ஃபீல் உங்களுக்கு என்ன மாதிரி இந்த உணர்வு, உங்களோட விளையாட்டுல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றதை கண்டிப்பா சொல்லுங்க எங்களுக்கு.
உண்மையிலே இது எங்களோட நாலாவது மேட்ச் நான் இந்த புத்தள கிரவுண்டில் விளையாட போகிறது. எங்களையும் ஒரு பிளேயராக இன்வைட் பண்ணி இப்படி ஒரு டூர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ணது மிச்ச சந்தோஷம்.
உங்களுக்கு தெரியும், அஹ் இந்த புத்தளத்துடைய மகிமை, அதுவும் விளையாட்டுத்துறையை மேம்படுத்தி பல அஹ், விளையாட்டுகளை எமீன் பிரதர் செஞ்சு கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே இந்த மேட்ச் வந்து சுவாரஸ்யமான மேட்ச். அதுலயே முக்கியமா ஃபர்மான் இந்த டீமை பத்தி கட்டாயம் நீங்க சொல்லணும்.
எப்படின்னா எங்களோட டீம் வந்து ஒவ்வொரு டீம்ல இருந்து ஒவ்வொரு பெஸ்ட் பிளேயரை எடுத்துக்கிறாங்க.
போட்டியாக செய்யப்படும் பரமானிய கழுத்துற குருஸ்தான அணியினரும் பங்காளிக பல சாதனைகளை கொண்ட புத்தளம் லெவன் அணியினரை அவர்கள் அடுத்த நாற்பத்தி ஐந்து நிமிடமும் நிச்சயமாக ஒரு
உண்மையிலேயே ஃபர்மான் எங்களுக்கு தெரியும், அஹ் புத்தளம் தில்லையடி முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் படித்த மாணவர், அதுவும் என்னுடைய நண்பர். அஹ் தில்லையடி ஸ்கூலுக்கும் இன்னும் பெருமை தே- தேடக்கூடிய ஒரு வகையாகத்தான் இருக்கிறது அவருடைய விளையாட்டு. விளையாட்டு மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியன்றதை கண்டிப்பா நீங்க ஒரு ஆசிரியர் என்ற வகையில கண்டிப்பா சொல்லணும்.
இந்த போன் பாவனையில இருந்து மாணவர்கள் விடுபட்டு ஊருக்கு பெருமை சேர்க்கிறதா இருந்த ஒரு விளையாட்டுல ஒரு நல்ல திறமையான ஒரு மாணவரை உருவாக்கணுங்கிறதா எங்களோட இந்த முழு நோக்கமாக இருந்து கொண்டு இருக்குது.
முன்பாக சென்று அனுசரணை ரீதியாக சென்று புத்தளம் அணியை சேர்ந்த
නම කියන්නේ විහඟ.
විහඟ.
කොච්චර කාල මේ සෙල්ලම් කරන්නේ?
දැන් අලුතෙන් ජොයින් වුණේ.
අර සන්තෝෂයි. මේ පුත්තල මේ මෙයාලා ටීම් කොහමද එයාලගේ පාට?
හොඳයි, හොඳ හොඳ ගේමක් දුන්නා.
ආ.
හොඳ හොඳට ස්ට්‍රීම් තිබුණා. ස්කිල් හොඳට කරා.
පුත්තල මේ වැඩිපුර සපෝට් එක දුන්නානේ.
ආ පුත්තලම ක්‍රවුඩ් එකට thank you. ගොඩක් ගොඩක් ඉන්නවා ක්‍රවුඩ් එක. අපි හිතුවේ නෑ මෙච්චර ක්‍රවුඩ් එකක් ඉඳීවි කියලා.
ඇත්තටම සතුටුයි.
களுத்துறையிலிருந்து வந்து அதுவும் புத்தள மண்ணுக்கு பெருமை தரக்கூடிய ஒரு விடயமா இருந்தது. உண்மையிலே வேற லெவல்ல அந்த விளையாட்டு இருந்தது. அம்மார் உண்மையிலே நல்ல ஒரு விளையாட்டு வீரர்.
அப்படி சனமெல்லாம் நல்லா இங்க சுற்றி நல்லா welcome ஒன்று பண்ணாங்க.
நல்ல
எங்களை நல்லா welcome ஒன்று பண்ணினாங்க.
இந்த மாதிரியான வயசுல உங்களை கண்டது எனக்கு உண்மையிலே சந்தோஷம். ஏன்னா விளையாட்டு அவ்வளோ தூரம் லவ் பண்ணிக்கிறீங்க. கண்டிப்பா நீங்க வந்து உங்களோட டீம்ல போகும் விளையாட்டு எப்படின்றத கண்டிப்பா சொல்லணும்.
More than twenty five years இப்போ சாம்பியன்ஸ் லீக்ல இருந்து ஸ்ரீலங்காவில் விளையாடக்கூடிய டாப் லீக்ல இருக்கிற ஒரு team. Two thousand twenty one twenty two சாம்பியனான அணி இது. இலங்கையில் இருக்கக்கூடிய பத்து விளையாட்டு கழகத்தில் ஒரு அணியாக நாங்கள் நிற்கிறோம்.
கண்டிப்பா நீங்க புத்தளத்துக்கு வந்தது எங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். அதுலேயே முக்கியமா இந்த இந்த நீங்க டீம்ல மேட்ச் எல்லாம் பார்த்திருப்பீங்க.
ஓ
புத்தளத்துல லீக் எல்லாம் எப்படி இருக்கு, அவங்களோட ஆர்கனைசேஷன் எல்லாம் எப்படி இருக்கு?
மாஷாலா நல்லா இது பண்ணிக்கிறீங்க. அதே போல் உங்களோட ஸ்பெக்டேட்டர்ஸ் செல்லும் எங்கட ஊரில் நிற்கிற எங்கட ப்ளூ ஸ்டார் ஃபேன்ஸுமா இருக்குது.
உண்மையிலே வெற்றி பெற்றா தலக்கணம் கூடாது, தோல்வி அடைஞ்சா அதை அவமானம் நினைக்கக்கூடாது. அதான் விளையாட்டுடைய ஒரு முக்கியமான விஷயம். உண்மையிலே இந்த டீம் லியர்ஃபுல் டீமுடைய முக்கியமான விஷயமே எவ்வளோதான் ஜெயிச்சாலும் மற்றவங்களை வந்து கோர்னர் பண்ணாமல் அவங்களோட வெற்றியை வந்து சுமூகமான முறையில் வந்து அவங்க கொண்டாடினாங்க. கண்டிப்பாக இந்த வெற்றியை என்னமா உணர்றீங்க நடிச்சானா?
அல்ஹம்துலில்லாஹ், முதலாவது அல்லாஹ்வுக்கும் இரண்டாவது இந்த பிளேயர் மார்க்கம் தான் நன்றி சொல்லணும்.
ஜவாத்னாவை நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். என்ன சொன்னால் நான் கப் அடிக்கிற நேரத்தில் எனக்கு முழு முயற்சியாக வந்து ஹோப் தந்ததே வந்து எங்களோட ஜவாத்னானா தான். இந்த குடிசைக்காரனை வந்து அறிமுகப்படுத்தினது கூட ஜவாத்னாலா தான். அதே போல் இதுக்கான நிறைய ஸ்டிக்கர்ஸ் ஒர்க்கெல்லாம் வந்து அவரே கிரகிச்சு இது அடித்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். உண்மையிலே ஜவாத் நானாக்கும் இந்த இடத்துல thanks பண்ணுறேன். அதே போல் ஜவாத் நானா அடித்த ஹோன் வந்து வேற லெவலில் இருந்தது. உண்மையிலேயே லியர்ஃபுல் அணிக்கு மீண்டும் கோடான கோடி நன்றிகள். இன்னும் நீங்கள் ஜெயிக்கணும், புத்தளத்தில் இருந்து இன்னும் நேஷனல் டீம் ஆகணும், இந்த புத்தள மண்ணுக்கு பெருமை தரக்கூடிய ஒரு விடயம் அமையணும் என்பதுதான் என்னுடைய கருத்து. Thanks.
அழகாகவும் விளக்கமாகவும் முகநூல் மாத்திரமல்லாமல் யூடியூப் சேனல் ஊடாகவும் உங்களுடைய கையடக்க தொலைபேசி ஊடாகவும் ஒளிபரப்பு செய்து இலங்கையில் மாத்திரமல்லாமல் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருக்கக்கூடிய அத்தனை வெளிநாட்டு உறவுகளுக்கும் அளவு பங்களிப்பு வழங்கியது மாத்திரமல்லாமல் இந்த மாபெரும் வெற்றி கேடயத்தை அனுசரணை வழங்கி தந்த குடிசைக்காரனுடைய யூடியூப் உரிமையாளர் முஜாஹித் அன்போடு வேடிக்கை.
உண்மையிலேயே புத்தளத்தில் இரவு நேர விளையாட்டு என்பது கூட மக்களுக்கு ஒரு கண்குளிர்ச்சியாக இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கு முன்பதாக இந்த விளையாட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இறுதியாக லியர்ஃபுல் அணியும் எரிக்கல்பட்டி நாகவில் அணியும் தெரிவு செய்யப்பட்டிருந்தது. வெற்றிக்கு மகுடம் சூட்டிய அணி லியர்ஃபுல் அணி. பார்வையாளர்களை இன்னும் மெருகூட்ட வேண்டும் என்ற நோக்கத்துக்காக எங்களுடைய லீக்குடைய தலைவர் எமீன் பிரதரின் ஏற்பாட்டில், உங்களுக்கு தெரியும் களுத்துறை ப்ளூ ஸ்டார் அப்படின்னு சொன்னா மிகவும் பிரபல்யமான ஒரு விளையாட்டு வீரர்களை வைத்து பல இடங்களில் சாதனைக்கு மகுடம் சூட்டிய ஒரு, அதே போல அந்த அணிக்கும் எங்களுடைய புத்தளத்தில் இருக்கக்கூடிய நிறைய வீரர்கள் இருக்கிறார்கள். அந்த வீரர்களை வைத்துக் கொண்டு ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்சாக அந்த விளையாட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த விளையாட்டிலும் கடைசியாக இறுதியாக வெற்றிக்கு மகுடம் சூட்டிய ப்ளூ ஸ்டார் அணிக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே போல வெளி ஊர்களிலிருந்து வந்து எங்களுடைய புத்தள மண்ணுக்கு பெருமை தரக்கூடிய விடயமா விளையாடி அத்தனை விளையாட்டு வீரர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது போன்ற விளையாட்டை ஊக்குவிக்கும் பொழுது எதிர்காலத்தில் சிறந்த வீரர்கள் நமது ஊரிலும் கூட வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அமையும் என்ற நோக்கத்துக்காகத்தான் இந்த பதிவு கூட. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவிங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நேரடி ஒளிபரப்பை வந்து கிளியராக எனக்கு இந்த இடத்துல ஐ பிரிண்ட் உரிமையாளர் ஈசானுக்கு வந்து இந்த இடத்துல நான் thanks பண்ணுறேன். போல் பிரிண்டிங் சம்பந்தமான அத்தனை வேலை திட்டங்களையும் அவர் அது விஷயமா தொடர்புகள் இருந்துன்னு சொன்னால் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. Thank you sir.